அஸ்ஸலாமு அலைக்கும் மக்கா. நம்ம வாத்து பசங்க எல்லாரையும் திறந்து விட்ட உடனே நம்மளை ஏன் சுற்று போகிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம கையில் இன்றைக்கி பிரியாணி இருக்குது. அதை வாசம் கண்ட வேகத்தில் உடனே சுற்று போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓனர், நானே பசியில சுத்திட்டு இருக்கேன் ஓனர். உன் பின்னாடி சுத்தி நம்ம மக்காவெல்லாம் ஏமாத்துறியா ஓனர்?
சரி, இவங்க ரொம்ப நேரமாக நம்மளை சுற்று போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை சாப்பாடை வச்சுட்டு மேலே நம்ம லாஃப்ட்டுக்கு போனால் அவங்க பண்ணுற அல்டாச்சன் தாங்கலை மக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபோனை வச்சுட்டு போன உடனே கிருட்டுக்கிட்டு நம்மளை அந்த ஃபோனை பார்த்து சுற்றுறாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்துக்கு வந்தால் நம்ம இல்லை ஒன்றுமே நடக்காத மாதிரி ஆளுக்கு ஒரு பொட்டியில் போய் உட்காந்துடுறாங்க. அதெல்லாம் இது மட்டும் இல்லை மக்கா, இன்னும் ஏகப்பட்ட சேட்டை இருக்குது இவங்கக்கிட்ட. சாப்பாடை போட்டால் சாப்பிட்ணுல்ல, சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து எவ்வளவோ வழி இருக்குது நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே, அந்த வழியெல்லாம் போக மாட்டாங்களாம். இவர் வந்து இந்த கையில் பூந்து அந்த கையில் தான் போவாராம். கிருட்டுன்னு ஏன் அவ்வளோ வேகமாக போகிறாருன்னா ஒன்றுமே இல்லாத டப்பாவுக்கு தான் அவ்வளோ வேகமாக போகிறாரு. வர வர இவங்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தியாகிடுச்சு மக்கா. அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நம்ம கேட்டுக்கு பூட்டு இல்லை, ஒயரு தான். மழை காலம் முடிஞ்சால் தான் பூட்டு. அடுத்த வீடியோ வர வரையும் காத்திருங்க.